Hello friends, welcome to FACTONTICS.
இன்றைக்கி நம்ம எதை பற்றின video வில் பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஸ்வஸ்திகா. இந்த ஸ்வஸ்திகா அப்படின்ற வார்த்தையை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்படாமல் இருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த ஸ்வஸ்திகா அப்படின்ற இமேஜை கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போ நிறைய குழந்தைகளுக்கு ஸ்வஸ்திகா அப்படின்ற நேம்லாம் வச்சுருக்காங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நம்ம இந்த video வில் ஸ்வஸ்திகானா என்ன அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்ப்போம். இந்த ஸ்வஸ்திகா வந்து யுரேசியா கலாச்சாரத்தில் ஒரு பழமையான மத அடையாளமாக தான் விளங்கியிருக்கு. யுரேசியா அப்படின்றத பார்த்தோம்னா யூரோப் மற்றும் ஆசியா சேர்ந்தது தான் யுரேசியா அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து swastik அப்படின்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து ஸ்வஸ்திகா அப்படின்ற வார்த்தை வந்து உருவாகியிருக்கு. இதில் வந்து சு அப்படின்றது வந்து நல்லது அப்படின்றத குறிக்குது, அஸ்தி அப்படின்றது இருக்க வேண்டும் என்று குறிக்குது. இப்போ நல்லது இருக்க வேண்டும் என்று பொருள் வந்து இந்த ஸ்வஸ்தி அப்படின்றத நமக்கு கொடுக்குது. இப்போ இந்த ஸ்வஸ்திகா இருக்கிற இடம் வந்து ஒரு நல்ல இடமா வந்து கருதப்படுகிறது. கிமு 500ல இருந்தே India அதில் வந்து இந்த ஸ்வஸ்திகா அப்படின்ற சொல் வந்து பயன்பட்டுக்கிட்டு வந்திருக்கு. இந்த வார்த்தையை முதல் முதல்ல பண்டைய மொழியாளர் பைனி அப்படின்றவர் தன்னோட அஷ்டத்தியாய் அப்படின்ற நூலில் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் தொற்பொருள் ஆய்வாளர் ஹென்ரி ஸ்லீமன் அப்படின்றவர் ட்ராய் நகரில் ஸ்வஸ்திகா பொறிக்கப்பட்ட கலைப்பொருளை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. இது வந்து இந்திய சமஸ்கிருதத்துக்கும் ஜெர்மன் மொழிக்கும் இடையே உள்ள ஒரு ஒற்றுமையை வந்து கூறும் விதமாக வந்து இருக்குது. முதன் முதல்ல 15,000 ஆண்டுகளுக்கு முன்பு உக்ரைன்ல வந்து ஒரு பறவையோட சிலையில வந்து swastik சின்னம் வந்து பயன்படுத்தி இருக்காங்க. அது போக சிந்து சமவெளி நாகரிக காலத்துல இருந்தே இந்த swastik வந்து இருந்திருக்கு அப்படின்று தொல்லியல் ஆராய்ச்சிகள் வந்து நமக்கு வந்து தெரியப்படுத்துது. இந்த ஸ்வஸ்திகா அப்படின்றது இந்து மதம், புத்த மதம், சமணம், கிரேக்கம் போன்ற பல சமயங்கள்ல வந்து இது பயன்பட்டுட்டு வருது. ஒவ்வொரு மதமும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதோட அர்த்தங்கள் வந்து சொல்லிட்டு வர்றாங்க. இந்து மதத்துல வந்து ஸ்வஸ்திகா அப்படின்றதுக்கு சூரிய கடவுளான சூரியனை வந்து குறிக்கிற சொல்ல வந்து பயன்பட்டுட்டு வருது. புத்த மதத்துல வந்து 24 மணிகள் உள்ள ஸ்வஸ்திகா வந்து மலேசியால வந்து இன்னமும் பயன்பட்டுட்டு வந்துகிட்டு இருக்கு. ஜப்பான்ல வந்து இந்த ஸ்வஸ்திகா அப்படின்ற சொல்ல வந்து மஞ்சி அப்படின்னு அழைக்கிறாங்க. இது வந்து இடது பக்கம் திருமண மாதிரியும் வலது பக்கம் திருமண மாதிரியும் இமேஜ் வந்து இருக்குது. வலது பக்கம் திருமண இமேஜ் வந்து U+5350 அப்படின்னு வந்து ஜப்பான்ல சொல்றாங்க. இடது பக்க வடிவில திரும்பினதை வந்து U+534D அப்படின்னு யூனிக் கோடை வச்சு ஜப்பான்ல வந்து சொல்றாங்க. அது போக மதங்கள்ல மட்டும் இல்லாம சில நாடுகளும் இந்த swastik சின்னத்தை வந்து பயன்படுத்திட்டு வர்றாங்க. India, ரஷ்யா, அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற பல நாடுகள்ல பல வருடங்களுக்கு முன்பு இருந்தே இந்த ஸ்வஸ்திகா அப்படின்ற சின்னத்தை வந்து பயன்படுத்திட்டு வந்துகிட்டு இருக்காங்க. 1920ல ஜெர்மனோட nazi கட்சி வந்து அதிகாரப்பூர்வ சின்னமாக வந்து ஸ்வஸ்திகா வடிவம் கொண்ட சின்னத்தை வந்து ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அவங்க ஹூக் கிராஸ் அப்படின்று அழைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 1933 அடால்ஃப் ஹிட்லர் வந்து ஜெர்மனி ஆட்சியை பிடிச்சிருக்காரு. அவர் வந்து இந்த ஸ்வஸ்திகா போன்ற சின்னத்தை வந்து பொதுவாக வந்து பயன்படுத்தப்பட்டுட்டு வந்திருக்காங்க. 1940 லாட்வியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து இந்த ஸ்வஸ்திகா வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது போக இந்த ஸ்வஸ்திகா அப்படின்றது ஒரு மத அடையாளம் அப்படின்றத தாண்டி ஒரு பழமையான சின்னமாக வந்து விளங்கிட்டு வந்திருக்கு. இது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சின்னம் வந்து இப்போ வரைக்கும் நம் தலைமுறைகள் வந்து கடத்திட்டு வந்திருக்காங்க. எவ்வளவோ பழமையான சின்னங்கள் வந்து அழிஞ்சிருக்கு. அப்படி இருந்த போதிலும் ஸ்வஸ்திகா அப்படின்ற சின்னம் வந்து நமக்கு இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சது ஒரு ஆச்சரியத்தை தான் நமக்கு வந்து கொடுக்குது. மேலும் இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கண்டிப்பாக அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நாங்கள் கலெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுப்போம். Thank you friends, thank you for வாட்சிங்.